வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி நம்ம ஒன்பதாம் வகுப்பு செய்யுள் பகுதியில் இருக்கிற யசோதர காவியத்தை பற்றி பார்க்க போகிறோம். யசோதர காவியம்ங்கிறது ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று. இந்நூலோட ஆசிரியர் பெயர் நமக்கு தரல. இதை வந்து சமண முனிவர் ஒருவர் இயற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஞ்சிறு காப்பிய நூல்கள்லேயே அதிகமான பாடல்கள் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா யசோதர காவியம் மட்டும்தான். யசோதர காவியத்தில் நுழையும் முன் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் படிச்சுட்டு சந்தோஷப்படுற மாதிரி இருக்கிறது அப்படின்னா இலக்கியங்கள் மட்டும்தான். அறம் சார்ந்த கருத்துக்களை எழுதியிருக்கிற உலக பொதுமறையாக இருக்கிற திருக்குறளை தொடங்கி இப்போ இருக்க இலக்கியங்கள் வரைக்குமே நமக்கு அறம் சார்ந்த கருத்துக்கள் அப்படின்னாலே ரொம்ப நன்னெறிகள் இந்த மாதிரியான கருத்துக்களே அதில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளும் பயணித்தோம் வாழ்க்கை ஃபுல்லாக அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து மிக செழிப்பாக இருக்கும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க யசோதர காவியத்தில். இதோட பாடல் என்னென்னா, ஆக்குவது ஏதெனின் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனின் வெகுளி போக்குக, நோக்குவது ஏதெனின் ஞானம் நோக்குக, காக்குவது ஏதெனின் விரதம் காக்கவே அப்படின்னு இருக்காங்க. பாடலோட பொருள் என்னன்னா, நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அது நன்மை தரக்கூடிய செயலாக இருக்கணுங்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு. செகண்டு வந்து நம்ம வந்து நம்மள்கிட்ட இருக்கிற தீய பண்புகளை ஃபஸ்ட்டு போக்கணும் அப்படின்னா நம்மள்கிட்ட இருக்கிற கோபத்தை சினத்தை குறைக்கணுங்கிறாங்க. மூணாவது வந்து நமக்கு மென்மேலும் அறிவுகள் வளர வேண்டும் அப்படின்னா மெய்யறிவு சார்ந்த நூல்களை வந்து ஆராயணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவது வந்து இது எல்லாத்தையுமே வாழ்க்கையில் நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்ந்த நன்னெறியை நம்ம அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யசோதர காவியத்தில் இருக்க சொல்லும் பொருளும் என்னன்னா, அறம் அப்படின்னா நற்செயல், நல்ல கனிவான செயல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வெகுளி, வெகுளினா ரொம்ப அப்பாவித்தனமானன்னு சொல்கிறாங்க. ஆனால் வெகுளினா அது இல்லை, வெகுளின்றது சினம். விரதம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிற நன்னெறிகள் எல்லாமே விரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் யசோதர காவியத்தில் இருக்கிற சொல்லும் பொருளும். இப்போ இலக்கண குறிப்பு என்ன இருக்குன்னா, ஆக்குக, போக்குக, நோக்குக, இது மூணுமே வியங்கோள் வினை முற்றுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பகுப்பத பொறுப்பிலக்கணம் என்ன இருக்குன்னா, போக்குகன்றதை வந்து போக்கு கூட்டல் கான்னு பிரிச்சிருக்கோம். போக்குங்கிறது கட்டளையாக வந்திருக்கு, காங்கிறது வியங்கோல் வினைமுற்றாக வந்திருக்கு. இதுதான் யசோதர காவியம். யசோதர காவியம்னா என்னன்னு பார்த்தோம், அதோட பாடல் பார்த்தோம், அதோட பொருள் பார்த்தோம், அதோட இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பிலக்கணங்கள்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. இதுக்கப்புறம் வந்து நூல்வெளி. நூல்வெளியில் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி யசோதர காவியம் வந்து ஐஞ்சிறு காப்பிய நூல்களில் ஒன்று நமக்கு தெரியும். இதோட ஆசிரியர் பெயர் தெரியலை. இது வந்து வடமொழியிலிருந்து தமிழுக்கு இயற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நான் இருக்கிற ஐஞ்சிறு காப்பியங்கள்லேயே அதிகமாக கிடச்சிருக்க ஒரு பாடல்களின் தொகுப்பு அப்படின்னா யசோதர காப்பியம் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. யசோதர காவியம் அப்படிங்கிறது வந்து யசோதன் அப்படிங்கிற அவந்தி நாட்டு மன்னனோட வாழ்க்கை வரலாறு, அவனோட செழிப்பு, ஆட்சி திறமை, இது எல்லாத்த பற்றியும் கூறுறனால இது யசோதர காவியம் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. இந்நூல் வந்து 5 சருக்கங்களை கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்நூலோட ஆசிரியரோட பெயர் தெரியவில்லை. இவர் வந்து ஆனால் ஒரு சமண முனிவர் அப்படின்னு மட்டும் ஒரு குறிப்பிட்ட தகவல் வந்து யசோதர காவிய நூலில் இருக்குது. இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தது எல்லாமே யசோதர காவியம். இதை வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் நான் மதிப்பீடு கொடுத்துருக்கேன், நிரப்புக வடிவில் கொடுத்துருக்கேன், வினாக்கள் வடிவில் கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறம் குவிஸாகவும் கொடுத்துருக்கேன். இதன் மூலமாக நீங்கள் படித்து எழுதி பார்த்து பழகிக்கிட்டிங்கன்னா யசோதர காவியம் அந்த பாடலோட எல்லாமே தெரிஞ்சிடும். இது ஒரு செய்யுள் மனப்பாட பகுதி, அதனால் இதை தெளிவாக படிச்சுக்கோங்க மாணவர்களே. நன்றி மாணவர்களே.